அமெரிக்காவினுடைய கனடா மீதான தண்டனை வரி விதிப்புகளுக்கு கடுமையான பதிலடி கொடுக்க இருப்பதாக தற்போது கனேடிய பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு உலக அரசியல் அரங்கிலே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக தற்போது மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய வாகன உற்பத்திகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரியை விதிக்க உள்ளதாக அறிவித்திருந்த நிலையிலே இதற்கான பதிலடியைத்தான் தற்போது கனேடிய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய இருபத்தி ஐந்து சதவீத வாகன வரி விதிப்புக்கு எதிராக கனடா பல பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான கவுண்டர் டாரிஃப்ஸ், அதாவது எதிர்ப்பு வரிகளை விதிக்க இருக்கின்றது. கனடா இனி அமெரிக்கா மீது அதிகமான பொருளாதார சார்பினை வைத்திருக்க முடியாது. அதனால் புதிய வர்த்தக தொடர்புகளை உருவாக்கும் நோக்கத்திலே தாங்கள் செயற்பட இருப்பதாகவும் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். இது உலக சந்தையிலே கனடா தன்னுடைய உற்பத்திகளுக்கு புதிய ஒரு சந்தைப்படுத்தல் வாய்ப்பை தேடுகின்ற ஒரு காலம் என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. மேலும் பழைய கனடா அமெரிக்க உறவு முடிந்துவிட்டது, இனி நாங்கள் அமெரிக்கா மீது சார்ந்திருக்க முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இதற்கு ட்ரம்பினுடைய எதிர்வினையை பார்த்தமாக இருந்தால் ட்ரம்ப் தனது ட்ருத் சோசியல் எனப்படுகின்ற வலைத்தளத்திலே கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து செயற்பட்டால் மிகப்பெரிய வரிகள் விதிக்கப்படும் என எச்சரித்திருந்தார். மேலும் அமெரிக்காவுக்குள்ளே புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் முதலீடுகளை நாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கும் இது மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை என்று தன்னுடைய செயற்பாட்டை ட்ரம்ப் தரப்பு நியாயப்படுத்தியும் இருந்தது. ஆனால் கனடாவினுடைய எதிர்ப்புகள் நேரடியாக அமெரிக்க பொருளாதாரத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே வடிவமைக்கப்படுகிறது என்பதுதான் கனடா மீதான ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது, கனடிய நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. குறிப்பாக கனடா தன்னுடைய எரிபொருள், எரிவாயு, உரம் மற்றும் யுரேனிய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஏற்றுமதி வரிகளை கொண்டு வர வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. ஏறக்குறைய அறுபது பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான அமெரிக்க பொருட்களுக்கு கனடா இறக்குமதி வரியையும் விதிக்க இருக்கின்றது. கனடிய அரசியல் எதிர்வினைகளை இதிலே பார்த்தமாக இருந்தால் மார்க் கர்னியினுடைய ஒரு தீவிர தேர்தல் பிரச்சார விஷயமாக இது மாற்றப்பட்டிருக்கின்றது. அவர் தனது அரசிற்கு மக்கள் ஒரு வலுவான அதிகாரம், அதாவது ஸ்ட்ராங் மேண்டேட்டை வழங்க வேண்டும் என தற்போது கோருகின்றார். என்டிபியை பொறுத்தவரையிலே இது கனடாவிற்கான போராட்டம், எனவே அரசினுடைய எதிர்பார்ப்புகளை நாங்கள் விமர்சிக்க மாட்டோம் என்று என்டிபியினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேடுடைய கருத்தை பார்த்தமாக இருந்தால் நாங்கள் அமெரிக்க மீதான சார்பினை முழுமையாக குறைத்து கனடாவை நான்கு ஆண்டுகளில் மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்போது எதிர்கால கனேடிய பொருளாதார நிலைப்பாடுகள் தொடர்பிலே பார்த்தமாக இருந்தால் நேர்களே, மருத்துவம், உலோகம், பால்வளம் போன்ற துறைகளில் கூட அமெரிக்கா இனி கனடாவிற்கு தண்டனை வரிகளை விதிக்க வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் கனடா அமெரிக்காவுடன் இல்லாமல் ஏனைய நாடுகளுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தங்களை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆனால் அது எந்த அளவிற்கு சாத்தியம் என்பது கேள்விக்குறி. இதேவேளை ஐரோப்பிய சந்தைக்குள்ளே கனடா நுழையுமாக இருந்தால் அது அமெரிக்காவினுடைய கோபத்தை இன்னும் கிளறி இருதரப்பையும் அமெரிக்காவிற்கு எதிராக திருப்பும். அந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த கனடா ஐரோப்பிய கூட்டணியானது முற்றுமுழுவதுமாக அமெரிக்க பாதுகாப்பு தகவல்களை நம்பித்தான் இருக்கின்றது. ஆகவே நூறு வீதமாக அமெரிக்காவை எதிர்த்து கொண்டு சுதந்திரமாக பாதுகாப்பாக அவர்களால் இருக்க முடியாது. ஏனென்றால் ஜிபிஎஸ் நெட்வொர்க்கிலிருந்து தொடங்கி அனைத்து பாதுகாப்பு ரெடார் சிஸ்டங்களும் அமெரிக்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஐரோப்பாவிற்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேட்டோவினுடைய அங்கத்துவத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இதை சமாளித்து வருகின்றார்கள். இந்த ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று அந்த சப்போர்ட்டானது நிறுத்தப்படுமாக இருந்தால் அது ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் கனடா போன்ற நாடுகளை பெருமளவிலே ஒரு வல்னரபிளான ஒரு சிச்சுவேஷனுக்குள் கொண்டு சென்றுவிடும். ஆகவே தங்களுடைய பாதுகாப்பை அவர்கள் கேள்விக்குறிக்குள்ளாக்க மாட்டார்கள். இது அமெரிக்காவிற்கான ஒரு பேரம் பேசும் பாயிண்டாக இருக்கின்றது. இதை வைத்துத்தான் அவர்களால் கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான வர்த்தக கூட்டணியை தவிர்ப்பதற்கான பேரங்களை பேச முடியும். மேலும் இந்த எதிர்கால நிலைப்பாடுகளை பொறுத்தவரையிலே நேர்களே, இந்த நேரடியான பதிலடி பரஸ்பர வரி விதிப்புகள் தொழில்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளுக்கு நிரந்தர தாக்கங்களை ஏற்படுத்தலாம். பலருடைய வேலைகள் எப்போதுமே கேள்விக்குறிக்குள்ளான ஒரு விடயமாகவே இருக்கும். நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் இருக்கும். மேலும் கனடா மற்றும் அமெரிக்க உறவிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வர்த்தக போரானது இன்னும் மோசமாக மாறுமா அல்லது சமரசம் உருவாகுமா என்பதை கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். ஆனால் கனடிய அரசை பொறுத்தவரையிலே இது ஒரு மைய புள்ளியாக வைத்துக் கொண்டு மீண்டும் ஆட்சி அமைத்து அதன் பின்னர் தான் அவர்கள் சமரசத்திற்கு வேண்டுமானால் முயற்சிப்பார்கள். அதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. தற்போதே அவர்கள் சமரசத்துக்கு முயற்சிப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அது தேர்தல் அரசியலிலே தேசப்பட்டுள்ள கனடியர்களுடைய வாக்குகளை சிதறடித்துவிடும். ஆகவே அந்த வாக்குகளை கவர்வதற்காக அவர்கள் நிச்சயமாக அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாட்டைத்தான் தற்காலிகமாக வைத்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் நீண்ட நெடுக்காலத்திற்கு இந்த எதிர்ப்பு நிலைப்பாடானது கனடாவிற்கு அனுகூலமானதாக இருக்காது. ஆகவே அவர்கள் பேரம் பேசுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அது முன்கூட்டியே வர இருக்கின்ற பொது தேர்தலை தொடர்ந்து நடக்கும் என்பது நம்முடைய கணிப்பாக இருக்கின்றது. நேர்கள் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டிலேயே தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நேர்களே, நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். வேலைவாய்ப்புக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல உங்களுடைய நண்பர்களையும் அந்த குழுக்களிலே சேர்த்து கொள்ளுங்கள். செய்திகளை அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.